இங்க சொர்ணாங்கிற ஒரு பொண்ணு காஃபி கொண்டு வந்து தரா. இவன் கோபத்துல தட்டி விட்டுறான். இவன் வேலைக்கு போகும்போது அவங்க அப்பா எங்க போறேன்னு கேக்குறாரு. இவன் கடுப்பாயி அவங்க அப்பாவையும் திட்டிடுறான். இவன் டென்த்ல ஒரு நல்ல மார்க் எடுத்திருப்பான். ஆனா இவங்க அப்பா இவனை மேல படிக்க வச்சிருக்க மாட்டாரு. இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பொண்ணு கூட இவனை விட கம்மியான படிப்பு தான் படிச்சிருப்பா. அதனாலே அவகிட்ட இவன் எரிஞ்சு எரிஞ்சு விழுறான். நம்ம பையனாச்சும் நல்லா படிக்கணும்னு அவனை ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விடுறான். இவன் வேலைக்கு போற இடத்துல ஒரு பொண்ணு வரா. அவ இவன்ட்ட கைனா தரனால அவளை இவனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. நைட்டு தூங்குறப்ப கூட அந்த பொண்ணு ஞாபகத்திலே இருந்து அந்த ஒய்ஃபை கூட தொட விட மாட்டான். இவனோட பையன் ஒழுங்கா படிக்காதனால பேரண்ட்ஸ் மீட்டிங்னா வச்சு இவனை கூப்பிடுறாங்க. உன்னோட பிளட்லயே படிப்பு இல்ல, அதனாலதான் நம்ம பையனை இப்படி படிக்கிறான்னு அவளை புடிச்சு இவன் கத்துறான். அடுத்த நாள் இவன் ஹீரோவை கூட்டிட்டு ஷாப்பிங் போயிடுறா. இந்த பக்கத்து இவ நம்ம பையன் ஸ்கூல்ல இருந்து இன்னும் வரலையேன்னு வெளியிலே காத்துக்கிட்டு நிக்கிறா. சரி நம்மளே போய் கூட்டிட்டு வந்துடலாமேன்னு போறப்பதான் இவங்க ரெண்டு பேரையும் பாத்துடுறா. கேவலம் இந்த வெள்ளை தோலுக்காக தான் என்ன நீங்க வெறுக்கிறீங்களான்னு மனசுலயே நினைச்சுக்கிறா. வீட்டுக்கு வந்ததும் இவன் ஒய்ஃபுக்கு சாரினா வாங்கிட்டு வந்து தரான். நம்ம தான் இவரை தப்பா நினைச்சிட்டோமேனு ரொம்ப ஃபீல் பண்றா. ஞாயிற்றுக்கிழமை வந்தனால இவ அவன்கிட்ட என்ன சமைக்கலான்னு கேக்குறா. அதுக்கு இவனும் எந்த பதிலுமே சொல்ல மாட்டான். அந்த வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற அந்த பொண்ணு எனக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வர முடியுமான்னு கேக்குறா. இவனும் நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிடுறான். உடனே ஒய்ஃபு கிட்ட பிரியாணி சமைக்க சொல்லி அதை டிஃபன்ல கட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்க்ல உட்காந்து சாப்பிடுறாங்க. அந்த நேரத்துல எதிர்பாராத விதமா இந்த மாமனாரு கீழே விழுந்துடுறாரு. இவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரும்போது தான் அந்த பார்க்ல இவங்க ரெண்டு பேரையும் பாத்துடுறா. புருஷனை பழி வாங்கணும்னு நினைச்சு கிளாஸுக்குனா போய் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறா. பார்த்தா ஓபன் யூனிவர்சிட்டிலேயே இவ ஃபர்ஸ்ட் வந்து இவளோட போட்டோ நியூஸ் பேப்பர்ல வந்துருது. அந்த நியூஸ் பேப்பர் எடுத்து அவ இவன் கிட்ட காட்டுறா. இவன் வீட்டுக்கு வந்து பேசலான்னு போறப்ப அவ ஃபுல் மேக்கப்ல இருக்கா. அப்பதான் இவன் கிட்ட ஒரு உண்மையை சொல்றா. நான் டுவெல்த்னா பாஸ் ஆயிருக்கேன், நீங்க என்ன விட ஒரு கம்மியான படிப்பு படிச்சனாலதான் எங்க வீட்டுல அப்படி சொல்ல சொன்னாங்கன்னு சொல்றா. உங்களுக்கு இந்த உண்மையை காட்டுறதுக்கு தான் நான் நல்லா படிச்சேன், ஆனா நான் இவ்வளவு நல்லா படிப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றா. உங்களுக்கு வெள்ளத்தோல் தான் வேணும்னா சொல்லுங்க, நான் டெய்லி மேக்கப் போட்டு வந்து உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னு சொல்றா. ஆனா என்ன தயவு செஞ்சு வெறுக்காதீங்கன்னு சொல்றா. இதனா பார்த்த நம்ம ஹீரோக்கும் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றான்.